அப்போ காய்ஸ், இப்போ எர்ணாகுளம் வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 2:15 ஆச்சு. ரூம் எடுக்கலான்னு பார்த்தா ரூம் வந்து நமக்கு இப்போ தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். காலையில் வந்து நமக்கு ஒரு 8 மணி வரைக்கும் நம்ம இங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இங்கே வெயிட்டிங் ஹால் இருக்குது, ஏசி வெயிட்டிங் ஹால் இருக்குது. அங்கேயே போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அங்கே காலையில் ஒரு 8 மணி வரைக்கும் அங்கேயே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாக்கி உள்ள இடத்துக்கு நம்ம போகலாம். கைஸ், அப்போ வந்து ஏசி வெயிட்டிங் ஹாலுக்கு வந்து நாங்கள் பார்த்தோம். அங்கே ஏசி வெயிட்டிங் ஹால் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாதாரண நார்மல் வெயிட்டிங் ஹால் தான் இருக்குது அப்படின்னாங்க.
சரின்னு நாங்களும் வெளியே போய் ஒரு டீ சாப்பிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம்.
இப்போ கைஸ் வாங்க வெளியே போய் ஏதாவது டீ கடை இருக்கான்னு பார்த்துட்டு வருவோம்.
எப்படி ஏசி ஆள் இல்லாமல் எங்களை ஏமாத்திருச்சு கொச்சி. நீ வாங்க போய் பார்ப்போம். பார்த்ததுக்கப்புறம் தான் முடிவு பண்ணணும் வெளியில் என்ன நிலவரம்னு சொல்லி.
நாங்கள் எப்படியோ 4 மணி நேரத்தை கடத்தியாச்சு. வெளியே வந்து குளிச்சுட்டு ஒரு ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட வந்திருந்தோம். அங்கே வந்துட்டு வெள்ளையாப்பமும் ஒரு எக் கறியும் நாங்கள் 2 பேருமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் பழமையான தோப்பம்பாடி பிரிட்ஜுக்கு தான் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதோட பிரிட்ஜோட ஸ்பெஷல் என்னென்னா, எர்ணாகுளத்தையும் கொச்சினையும் இணைக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜு தாங்க தோப்பம்பாடி பிரிட்ஜு. வாங்க போகலாம்.
அப்போ காய்ஸ், இப்போ நாங்கள் இப்போ போகணும்னு நினைக்கிற இடம் வந்து தோப்பும்பாடி பிரிட்ஜுங்க. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து எர்ணாகுளம் சவுத் ஸ்டேஷன். அப்போ தோப்பும்பாடி பிரிட்ஜுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட இங்கிருந்து 8 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கு. அப்போ அங்கே போகணும்னா நாம அங்கே மட்டாஞ்சேரிங்கிற ஊருக்கு போகிற பஸ்ஸில் தான் நம்ம ஏறி போக வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம அந்த பஸ்ஸுக்கு நம்ம போகலாம். நாங்கள் பஸ்ஸில் போகலாம் தான் பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க போகலாம்.
நாங்கள் தோப்பம்பாடி பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக தோப்பம்பாடி பிரிட்ஜுங்கிறது வந்து ஹார்பர் பிரிட்ஜுன்னு தான் பேர். எதுக்காக தோப்பம்பாடி பிரிட்ஜுன்னு சொல்லி கூப்பிட்றாங்கன்னா, தோப்பம்பாடிங்கிற இடத்துல இருக்கிறதுனால தான் அங்கே தோப்பம்பாடி பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இதோட பேர் வந்து ஹார்பர் பிரிட்ஜு. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் சம்திங் எத்தனையோ வரும். இயர் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 1937.
தோப்பம்பாடி பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தோப்பம்பாடி பழைய பாலம், அதாவது எர்ணாகுளத்தையும் கொச்சினையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம். 1/2 கிலோமீட்டர் இருக்கு இந்த பாலத்தோட லென்த்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1937 வந்து இந்த பாலம் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ வந்து பஸ் எதுவுமே போகிறதில்ல, பஸ் எதுவும் விடுறதில்ல. பைக்கு, காரு இந்த மாதிரி சின்ன சின்ன வண்டி தான், ஆட்டோ இந்த மாதிரி வண்டி தான் போயிட்டு இருக்கு. அப்புறம் வந்து இந்த பாலத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஹார்பர் பிரிட்ஜுன்னு கூட சொல்றாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்க சீசன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹெவி ரெய்னி சீசனுங்க. மழை எப்போ வேணாலும் வரலாம். அதனால வந்து மேகம்லாம் நீங்கள் பார்க்கலாம். மேகம்லாம் நல்லா ஏறி இருக்குது. எனி டைம் வேணாலும் மழை வரலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் ஹார்பரு. இங்கே நிற்கிற போட்லாம் ஃபிஷிங் போட்டு தான் எல்லாமே நிற்கிது. கொஞ்சம் தூரத்தில் தெரிகிறது வந்து ஷிப்யார்டு அங்கே இருக்குது. பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ் எல்லாம் வரக்கூடிய இடமும் அங்கே தான் இருக்குது. இந்த பாலத்தோட லென்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் இருக்கும். புது பாலம் அந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா? புது பாலம் வந்து அந்த பக்கம் தெரியுது. அந்த பாலத்து வழியாக தான் பஸ்ஸு எல்லாமே போயிட்டுருக்கு. பஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஆனால் இந்த பாலத்து வழியாக பஸ் எதுவுமே விடுறதில்லை. நான் பாலம் பழைய பாலங்கிறதுனால டேமேஜ் ஆயிரும் அப்படிங்கிறதுனால ஹெவி வெஹிக்கிள்ஸ் எதுவுமே விடுறதில்லை. அங்கே என்ட்ரன்ஸ்லேயே போர்டு எல்லாமே வச்சுருக்காங்க. அதனால் எதுவுமே விடுறதில்லை. இப்போது
ஹார்பர் பிரிட்ஜை பார்த்து முடிச்சுட்டு இப்போ நேராக நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மரைன் டிரைவ் தாங்க போகிறோம். மரைன் டிரைவ் அண்ட் அங்கே கிட்டேயே தான் இருக்குது வாட்டர் மெட்ரோவும். மரைன் டிரைவ்லேருந்து கொஞ்சம் தூரம் நடக்கிறதுக்கு உண்டான டிஸ்டன்ஸ் தான். இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ அங்கே போயிட்டு அடுத்தபடியாக என்னங்கிறத நம்ம பார்க்கலாம்.
மரைன் டிரைவ்க்குள்ள என்ட்ரி ஆயாச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா தெரியல. கார்டிலியா க்ரூஸ் ஒரு பெரிய ஷிப் அங்கே நின்றுட்டு இருக்கு. அருமையான சீனரியா இருக்கு மக்களே, பாருங்க. நான் வாட்டர் மெட்ரோக்கு வந்து இங்கிருந்து கொஞ்சம் தூரம் நடந்தா போதும், கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் நடந்தா போதும், வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். அப்போ நாங்கள் இதை பார்த்துட்டு அடுத்தபடியாக அங்கே போகலாங்கிற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே என்ன நடக்குதுன்னு பாரு.
போட்டுக்கு வெல்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
போட்டுக்கு வெல்டிங் பண்ணிட்டு இருக்காங்களா?
வெல்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
கிட்ட போய் பார்க்க முடியுமா?
கிட்ட போய் பார்த்தா கண்ணு போந்துருன்னு நினைக்கிறேன்.
போன தடவை வந்தப்போ ஒரு ஆளுக்கு 50 ரூபா வாங்கினாங்க வாட்டர் மெட்ரோவில். நான் பாப்பா ஒய்ஃப்லாம் வந்துருந்தோம்ல, அப்போ ஒரு ஆளுக்கு 50 ரூபா வாங்கினாங்க. இப்போ எப்படின்னு தெரியல, ஏன்னா போய் பார்த்தா தான் தெரியும். ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லை அதுலயே போயிட்டு இருக்கான்னு தெரியல. போய் பார்க்கலாம் வா.
நீ கடைசியா வந்துட்டு போய் எத்தனை நாள் ஆச்சு?
கடைசியா வந்துட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் ஆச்சுல்ல.
2 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு என்னமோ இன்னைக்கு அதிசயமா மழையே இல்லாம இருக்குடா.
நேத்து வரைக்கும் இங்க நல்லா மழை பெஞ்சிருக்கு. இன்னைக்குதான் இங்க வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கு.
அது சரி.
அதுவுமே எப்படின்னு தெரியல. சாயங்காலத்துக்கு மேல மழை வரப்போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏ அப்துல் கலாமோட
ஆனால் மேகமூட்டமாக தான் இருக்கு.
அப்துல் கலாமோட கோடு நிறைய எழுதி வச்சிருக்காங்க, கோட்ஸ்.
ஆக்சுவலா வந்து நாங்க வந்து தலச்சேரியில இருந்து வந்துட்டு இருக்கோம். ஆனா அங்க மழை, சரியான மழை அடிச்சு ஊத்திட்டு இருக்கு. நாங்க நினைச்சுதான் வந்தோம், இங்க வந்தா மழையா இருந்தா வீடியோ எடுக்க முடியாதுங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஆனா என்னமோ தெரியல, இங்க கிளைமேட் நல்லா இருக்கு, வெதர் நல்லா இருக்கு. இப்போ கொச்சியில மழை கம்மியா இருக்கு அப்படின்னா அது எங்களோட லக்கா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இது எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ. ஆனா எங்களுக்கு எப்படி எடுக்கணும் என்ன எடுக்கணுங்கிற ஒரு ஐடியாவும் கிடையாது. We are not experience, just beginner only.
அதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். ராஜு அப்படித்தானடா சொல்லிடுறா.
எஸ், கண்டிப்பா. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கங்க, அவ்வளவுதான்.
உங்க வீட்டு பிள்ளையார் அடிச்சு எங்களை வலிச்சிருக்கு.
மன்னிச்சிருங்க, அவ்வளவுதான். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்க வீடியோ எடுத்திருக்கோம் பாய்ஸ், அவ்வளவுதான்.
ஆமா, நாங்க போன தடவை வந்தப்ப நானும் ஒய்ஃபு பாப்பாலாம் வந்திருந்தோம்ல, அப்ப இது மாதிரி நிறைய போட்ஸ் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஆளுக்கு 100 ரூபா டிக்கெட் எடுத்தா 1 மணி நேரம் சுத்தி காமிப்பாங்களாம்.
இந்த இடத்துக்குள்ளேயே.
இதுக்குள்ளேயே நிறைய இடத்துக்கு கூட்டு போவாங்களாம், நிறைய இடத்த நிப்பாட்டி காமிச்சு கூட்டு வருவாங்களாம்.
சரி.
ஆனா அந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் இப்ப இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும்.
இது சாயங்காலத்துக்கு மேலதான் தொடங்குவாங்களோ ஒருவேளை.
தெரியல எப்படின்னு தெரியல.
டைம் ஆனா நம்ம கேட்டு பார்க்கலாம்.
ஆமா, அதான் அங்க மெட்ரோ போயிட்டு இருக்கு பாத்தியா? தெரியுது ராஜு, அங்க மெட்ரோ தெரியுதா உனக்கு? இதோ அங்க தெரியுதா?
தெரியுது. ஓ
இதோ தெரியுதா?
ബോട്ടിൽ പോകാം, സ്പീഡ് ബോട്ടിൽ പോകാം.
இது எங்கனையா ஆட்டாது?
എത്ര രണ്ടുപേര് മാത്രമല്ല,
2 ரூபா தெரியும். சார்ஜுக்கு எங்கனையா வருது?
അരമണിക്കൂർ ഒരു നോർമൽ സ്പീഡ് ബോട്ട് 8 പേര് കയറുന്ന ബോട്ടിന് 800 രൂപ.
ഓ, 8 പേര് കയറുന്ന ബോട്ടിൽ 800 രൂപ.
അത് അവരാണെങ്കിലും നാലാളായാലും 800 രൂപ. അത് കൂടുതലാണ്.
അപ്പൊ അങ്ങനെയാണെങ്കിൽ ഒരാൾക്ക് 100 രൂപ വെച്ചിട്ട് കോസ്റ്റ്.
അങ്ങനെ അങ്ങനെയല്ല,
ആ
ഒരു 4 പേർക്ക് 800 രൂപ.
ഓക്കെ, 1200.
അത് കഴിഞ്ഞിട്ടുണ്ടെങ്കിൽ 1200. ഒരു 7 പേരുണ്ട് വെച്ചോ, 1200.
ഓക്കെ, അത് എത്ര ദൂരെയാണ് അത് പോയി വരുന്നത്?
10-12 കിലോമീറ്റർ പോകും.
10-12 കിലോമീറ്റർ, അരമണിക്കൂർ.
അരമണിക്കൂർ കൊണ്ട്. ഒരു മണിക്കൂറാണെങ്കിൽ ഒരു 10, 23, 25 കിലോമീറ്റർ.
ഓ ആയിക്കോട്ടെ.
മറ്റേ കണ്ടെയ്നർ മില്ല്, തിയേറ്റർ, അങ്ങനെ മൊത്തം അറിയും.
ആ ഓ
ഇത് മെയിൻ സ്ഥലമാണ് അതിൻ്റെ ഷൂട്ടിംഗ് പ്ലേസ്, ബോൾഗാട്ടി പാലസ്, പഴയ കൊച്ചി രാജാവിൻ്റെ റെസ്റ്റ് ഹൗസ്, അതുപോലെ തന്നെ പായ്ക്കപ്പൽ വരുന്ന സ്ഥലം, മെയിൻ സ്ഥലങ്ങളൊക്കെ.
ഓ ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ. അത് പോകുന്നത് ജങ്കാറല്ലേ അത്?
അത് ജങ്കാറല്ല, ആ ജങ്കാറ ഒരു കണ്ടെയ്നർ ലോറി കൂടെ കൊണ്ടുപോകും.
ആ ഓ ശരി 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 രാജു, അപ്പൊ നമ്മ அப்படியே வாட்டர் மெட்ரோக்கு நடக்கலாமா?
நடக்கலாம்.
இங்கேருந்து எவ்வளோ தூரம் சொன்னாங்க?
300 மீட்டர்
300 மீட்டரு. ஓகே, அப்போ நம்மளோட பிளான் என்ன ராஜு?
நேரா வாட்டர் மெட்ரோ போறோம்.
சரி
அங்கிருந்து அடுத்த ஸ்டேஷன், அதாவது வாட்டர் மெட்ரோ எண்டுக்கு போய் இறங்க போறோம்.
சரி, அந்த எண்டு எந்த ஊர்ல போய் இறங்குது? வைப்பின் தானே?
வைப்பின்.
ஓகே சரி, வைப்பின்ல என்னென்ன இருக்குன்னு நீ பாத்தியா? நீ அதை பத்தி ஏதாவது நீ தெரிஞ்சுக்கிட்டியா?
வைப்பின் வைப்பின் ஜங்கார்னா அது ஒரு Boat service.
அதாவது ஜங்கார் service. Okay, boat சர்வீஸ்ல வந்து அந்த கார் இதெல்லாம் ஏற்றிட்டு போவாங்களே அதுதானே?
கார் ஏற்றிட்டு போவாங்க, பேசஞ்சரும் இருக்கு, ரெண்டு சேர்ந்து போற மாதிரி.
சரி,
அங்கிருந்து போர்ட் கொச்சி போறதுக்கு உண்டான ஜங்கார் இருக்கு, ஜங்கார் சர்வீஸ் இருக்கு.
ஜங்கார் சர்வீஸ்.
நாங்க
Okay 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 okay. ஏண்டா என்னமோ போட் என்னமோ சந்தை கடையில நின்று இருக்க மாதிரியே நின்றுட்டு இருக்கு.
இந்த மாதிரி எத்தனை போட் நிறுத்திருக்காங்கன்னு, சந்த கடையை விட ஜாஸ்தியாவே இருக்கு.
அளவு செலவு இல்லாம நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் நிக்கும் பாத்தியா, அது மாதிரி ஏகப்பட்டது சாதாரணமா நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
அது பாரு, டபுள் டக்கர் மாதிரி இருக்கு பாரு. கீழே பேசஞ்சர் போய்க்கலாம், மேலேயும் அந்த இது இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. ஆனா
இது ஒரு வெரைட்டியான போட்டா இருக்கு. இது கவர்மெண்ட் போட்டு, கேரளா கவர்மெண்டோட போட்டு, கேரளா கவர்மெண்டோட போட்டு.
ஆமா, இது கேரளா கவர்மெண்ட் போட்டு. இதெல்லாம் பிரைவேட் இல்லையா?
இதெல்லாம் பிரைவேட்டு, இது பிரைவேட்டு.
இது பிரைவேட்டு.
அங்க இருக்கிறதெல்லாம்
அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே பிரைவேட்டு. ஃபோர்ட்யூன் அது ரொம்ப பழசு. ஆனா அதுக்கு அப்புறம் நிக்குது பாத்தியா, அதுல வந்து 2500 ரூபாய் எவ்வளோ சொன்னாரு.
2500 ரூபா, 2500,
2500 ரூபாய். அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் நிக்கிற சின்னதா நிக்கிறது வந்து அது வந்து 300 ரூபாய் எவ்வளோ கேட்டாரு.
300 ரூபா ஒரு ஆளுக்கு 300, ஒரு ஆளுக்கு 300.
ஒரு ஆளுக்கு 300 ரூபாய் கேட்டாரு. சரி, இப்ப நம்ம அப்போ இதானே பாயிண்ட் வந்துருச்சு இல்லை, வாட்டர் மீட்டர் பாயிண்ட்.
இந்த பில்டிங்குள்ளதான் இருக்கு.
இந்த பில்டிங் தானே? அப்போ இந்த பில்டிங்குள்ளே தான் போய் நம்ம டிக்கெட் எடுக்கணும் இல்லையா?
ம்
நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிருக்காங்களா?
ம்
நல்லா இருக்கு.
இதுவும் கவர்மெண்டோட ஒரு போட்டு தான்.
இது கவர்மெண்ட் போட்டது.
கவர்மெண்ட் போட்டு அது கேரளா இல்லை, கவர்மெண்ட் ஆஃப் கேரளான்னு மேலே எழுதிருக்காங்க.
ஆனால் பார்க்க ப்ரைவேட் மாதிரி இருக்கு. Okay okay, government of Kerala. Okay okay okay.
இதுவும் டூரிஸ்ட் இது சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் இறக்கி இருக்கிற போட்டு. அது பிரைவேட் இருக்கிற போட்டு.
அது ப்ரைவேட் இல்லையா?
இது government, Kerala government, Kerala government.
இது government, Kerala government. Okay, உள்ள போலாமா?
போகலாம்.